அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்க சுரப்பிகள் பற்றி பார்த்துடலாம். இனப்பெருக்க சுரப்பிகள் வந்து இரண்டு வகை. ஒன்று ஆண்பாலாக இருந்துச்சுன்னா விந்தகம், பெண்பாலாக இருந்துச்சுன்னா அண்டகம். அடுத்து விந்தகத்தை பற்றி பார்த்துடலாம். இதில் வந்து இதை ஆண்களினுடைய இனப்பெருக்க சுரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் செமினிபெரல்ஸ் குழல்கள், செமினிபெரல்ஸ் குழல்கள், லீடிக் செல்கள், செர்டோலிக் செல்கள், இது மூணையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு இது செமினிபெரல்ஸ் குழல்கள், லீடிக் செல்கள், செர்டோலிக் செல்கள். இதில் வந்து லீடிக் செல்கள் தான் நாளம் இல்லா சுரப்பியாக செயல்படுது. இது டெஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து சுரக்குது. ஞாபகம், நேற்று எப்படி நம்ம வந்து மூணு இது பார்த்தோமோ அதில் ஒரு இது வராது. அதாவது என்ன வராதுன்னு சொல்லியிருப்பேன், சோனா ரெடிகுலாரிஸ் வராது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதேமாரி இதில் மூணு வகையான செல்களில் செமினிபெரஸ் குழல்கள், லீடிக் செல்கள், செர்டோலி செல்கள். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லீடிக் செல்கள் மட்டும்தான் உங்களுக்கு டெஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற அந்த ஹார்மோனை வந்து உற்பத்தி செய்யும். இது நாளமில்லா சுரப்பியா நாளமுள்ள சுரப்பியான்னு பார்த்தீங்கன்னா நாளம் இல்லா சுரப்பியாக செயல்படுகிறது. அப்போ இந்த டெஸ்ட்ரோஜன் பணிகளை வந்து என்ன பணிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விந்துசர் உற்பத்தியில் பங்கேற்குதல், புரத உற்பத்தியினை தூண்டி தசை வளர்ச்சியினை ஊக்குவிக்குதல். அடுத்து இரண்டாம் நிலை பால் பண்புகள். முதல்ல ரெண்டது வந்து முதல் நிலை பால் பண்புகள், இப்போ சொல்றது வந்து இரண்டாம் நிலை பால் பண்புகள். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் முகத்தில் ரோமங்கள் வளர்தல், குரலில் ஏற்படும் மாற்றம். இதேமாரி பெண்களுக்கும் சொல்லுவாங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். அப்போ ஆண்களினுடைய இனப்பெருக்க இதில் வந்து டெஸ்ட்ரோஜன் முக்கியமானது, பெண்களில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் முக்கியமானது. அதே மாதிரி பாருங்க, இப்போ அடுத்து அண்டகத்தை பற்றி பார்த்துடலாம். இது வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண்களின் அடிவயிற்றின் இடுப்பு பகுதியில் அமைந்துள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹார்மோன்கள் இருக்கும். ஆண்களுக்கு வந்து ஒரே ஹார்மோன் தாங்க, டெஸ்ட்ரோஜன் மட்டும்தான். பெண்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோன் இருக்கும். இது ரெண்டு ஹார்மோன் முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்களுக்கு வந்து டெஸ்ட்ரோஜான் மட்டும்தான். பெண்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்கும். அப்போ இதனுடைய பணிகள் என்ன, அப்படி எங்கே உற்பத்தி ஆகுது, பணிகள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஈஸ்ட்ரோஜன்கிறது வளர்ச்சியுறும் அண்டத்தின் கிராஃபியன் செல்கள்ல. முதல்ல இது பார்க்கும்போது லீடிக் செல்கள்னு பார்த்தோமா விந்தகத்துக்கு, இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபியன் செல்கள்ல. இது வந்து ஈஸ்ட்ரோஜனுக்கு. புரோஸ்ட்ரோஜனுக்கு பார்த்தீங்கன்னா அண்டம் விடுபடும் போது பிரியும் பாலிக்கல் உருவாக்கும் கார்பியஸ் லூட்டியத்தில் உற்பத்தியாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஈஸ்ட்ரோஜன் எங்கே சுரக்குதுன்னா இந்த கிராஃபியன் செல்களில் சுரக்குது. இது ரொம்ப முக்கியமானது. அதேமாரி இதனுடைய பணிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருவமடைதலில் உடல் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, அண்டசெல் உருவாக்கத்தை துவக்குகிறது, பாலிக்கல் செல்கள் முதிர்வடைவதை தூண்டுகிறது. இரண்டாம் நிலை பால் பண்கள், இது ரொம்ப பால் பண்புகள், அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்பக வளர்ச்சி மற்றும் குரலில் ஏற்படும் மாற்றம், இதெல்லாம் இதற்கெல்லாம் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன்களினுடைய பணிகள். அதே மாதிரி புரோஸ்ட்ரோஜன் பணிகள் பார்த்தீங்கன்னா இது அதாவது இன்னைக்கு வந்து சமூகத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து குழந்தையின்மை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ அதோடு தொடர்புடைய சில ஹார்மோன்ஸ்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து கொஞ்சம் அவசியமானதாக தான் இருக்கும். அப்படி வகையில் பார்த்தீங்கன்னா இந்த புரோஸ்ட்ரோஜன் பணிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கருப்பையில் நடைபெறும் மாதவிடாய் கால மாற்றங்களுக்கு காரணமாக இருக்குது. கரு பதிவதற்குன்னா அது உற்பத்தியாகுவதற்கு கருப்பையை தயார் செய்தல், கர்ப்ப காலத்தினை பராமரிக்கிறது. தாய் சேய் இணைப்பு திசு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தாய் சேய் இணைப்பு திசு இது 1 மார்க்கில் கண்டிப்பாக கேட்கலாம். அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். தாய் சேய் இணைப்பு திசு உருவாகுவதற்கு அவசியமாகிறது. நம்ம இந்த தொப்புள் கொடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதனுடைய இதுக்கு அந்த கருப்பை, அதாவது அந்த கருவை ஆனது தாங்கி வளர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரோஜெஸ்ட்ரான் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்குது. அப்போ நீங்கள் ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண் இதுன்னா விந்தகம், பெண்கள்னா அண்டகம். ஆண்களில் வந்து 3 செல்கள் இருக்குது. என்னதுன்னா இந்த செமினிபெரல்ஸ், லீடிக் செல்கள், செர்டோலிக் செல்கள். இந்த லீடிக் செல்களில் தான் வந்து டெஸ்ட்ரோஜன் உற்பத்தி ஆகுது. அந்த டெஸ்ட்ரோஜனுடைய பணிகள்னா விந்து செல் உற்பத்தி, புரத உற்பத்தி, இரண்டாம் நிலை பால் பண்புகள். இரண்டாம் நிலை பால் பண்புகள்னா என்னென்னா முடி வளர்தல், குரலில் மாற்றம், இதுதான் இது. அடுத்து அண்டகத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரான். அப்போ ஈஸ்ட்ரோஜன் எங்கே சுரக்கப்படுது? கிராஃபியன் செல். புரோஸ்ட்ரோஜன்ங்கிறது எங்கே இருக்குது? கார்பஸ் லூட்டியத்தில் உற்பத்தி ஆகிறது. ஈஸ்ட்ரோஜன்கிறது ஒரு பெண்ணினுடைய தொடக்க வளர்நிலை கூறுகளில் முக்கிய பங்கு வகிக்கும். அதாவது உடல் மாற்றங்களை ஏற்படுத்தல், அண்டசெல் உருவாக்கத்தை, அப்புறம் செல்கள் முதிர்வடைவதை தூண்டுகிறது. இரண்டாம் நிலை பால் பண்புகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் நிலை பால் பண்புகளோடு தொடர்புடைய ஹார்மோன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு டெஸ்ட்ரோஜன், பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன். அதே மாதிரி புரோஸ்ட்ரோஜன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கருவோடு தொடர்புடைய எல்லா செயல்களுக்கும் முக்கிய தொடர்புடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புரோஜெஸ்ட்ரானுடைய பணிகள். அப்போ அந்த புரோஜெஸ்ட்ரானுடைய பணிகளில் முக்கியமானது என்னதுன்னா தாய் சேய் இணைப்பு திசு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இது சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.